இந்த கண்டபத்துங்கிற மந்திரத்தை நடராஜருடைய நடனமா பார்க்கணும். பாருங்க, இன்னைக்கு பாடமும் எப்படிதான் வந்திருக்குது, நடராஜரை ஒட்டி தான் வந்திருக்கு. திருவாசகத்தில் ஒரு புதிய பார்வையை நம்முடைய குருகுலத்துல ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த கணக்கிலா திரு அந்தமிலா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே அப்படின்னு பாடுறார். கண்டேனே கண்டேனே கண்டேனேன்னு எத்தனை தடவை சொல்றாரு? பத்து தடவை சொல்றார். அதற்கு முந்தின பதிகத்துல காட்டினாய் காட்டினாய் காட்டினாய்ன்னு சொல்றார். இதை கம்பேர் பண்ணி கட்டுரைகள் கூட வரல. ஆனா நம்ம குருகுலத்துல பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். முப்பதாவது பதிகத்தில் சத்குரு தரிசனம். குரு வந்து இறைவனை காட்டினால்தான் நாம் நடராஜருடைய தரிசனத்தை உண்மையா பார்க்க முடியும். இல்ல சார், நான் நடராஜரை சிதம்பரத்துல பார்த்துக்கிறேன் சார்னா நம்ம பார்க்கிறது என்ன மேனிதான்? செப்பு திருமேனி தான். அந்த மடத்தூர்ல ஐயா நடராஜரை பற்றி பேச சொன்னாங்க. அப்ப திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய நடராஜருடைய ஐந்து வகையான கூத்து பேசுறேன். பொற்பதி கூத்து, பொன்னம்பல கூத்து. பொற்பதி கூத்து வேற, பொன்னம்பல கூத்து வேற. பொற்பதி கூத்துங்கிறது எல்லா சிவாலயத்தில் இருக்கிற நடராஜர் பதிக்கூத்து. பொன்னம்பல கூத்துங்கிறது சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் மட்டும். அப்படிலாம் நிறைய செய்தி சொன்னோம். அதுலதான் ஒரு அரிய செய்தி, நம்ம புராணங்கள் எல்லாம் இலங்கை வரும், நம்ம புராணங்கள் எல்லாம் மேருமலை வரும், சிதம்பரம் சைவத்துல வரும். ராமாயணத்துல இலங்கை வருது, சிறை வைக்கப்படுறது இலங்கையில தான். கந்த புராணத்துல சிறை எங்க தான்? இலங்கையில தான். ஏன்? அதுக்கு பதில் திருமந்திரத்துல ஒன்பதாம் தந்திரத்துல இருக்கு. என்ன பதில் தெரியுமா? ஆன்மீக பயணத்தில் அது ஒரு ஸ்டேஜ். இலங்கையில சிறை வைக்கப்படுறதுங்கிறது பயணத்துல ஒரு ஸ்டேஜ். இலங்கை என்பது ஒரு நாடி, சிதம்பரங்கிறது இன்னொரு நாடி, கைலாயம் நடுநாடி. பிரபஞ்சத்துக்கு நம்ம உடம்புல எத்தனை நாடி? மூணு நாடி. பிரபஞ்சத்துக்கு மூணு நாடி இருக்குது. ஒரு நாடி இலங்கை, இன்னொரு நாடி என்னது? சிதம்பரம். சுழுமுனை நாடின்னு சொல்லக்கூடிய நடுநாடி என்னது? கைலாயம் அப்படின்னு அதுல திருமந்திரத்துல வருது. அதெல்லாம் நம்ம நேரம் கிடைக்கும் போது விரிவா பேசுவோம். இன்னைக்கு நேரம் ஆயிட்டதுனால அடுத்த வகுப்புல பாடிடலான்னா நீ வாழ்த்து சொல்றதுக்கு வந்துக்க. அதனால இருபத்தி ஒன்பதாவது பதிகத்துல குருவை காட்டி முப்பதுல நடராஜரை காட்டு. உண்மை விளக்கம் சொல்லுங்க. ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றைதான் மாறா வினை ஏது, மற்றவற்றில் வேறாக நான் ஏது, நீ ஏது? நீ தான் குரு. யார்கிட்ட கேட்டாரு சார்? நீ ஏதுன்னு யார்கிட்ட கேட்டாரு? மெய்கண்டார்கிட்ட கேட்கிறார். நீ ஏது, நாதன் நடம் ஏது. அதுக்கடுத்து என்ன கேட்கிறாரு? அஞ்செழுத்து அதுக்கு பிறகு வருது திருவாசகத்துல. அஞ்செழுத்து திரும்ப வருது. ஓ, நானேயோ தவம் செய்தேன். இந்த கட்டமைப்பு திருவாசகத்தில் இருக்குது. சமீபத்தில் ஒரு நூலை பார்க்கிற, முழுசா படிக்கிற வாய்ப்பு கிடைத்தது எனக்கு. அது வேலையாக கொடுக்கப்பட்டது. திருவாசகத்தை அவங்க ஆகமமாவே சொல்றாங்க. சிவஞான போதம் தான் திருவாசகங்கிறாங்க.
சிவஞான போதம் தான் எதுங்கிறாங்க. அந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வெளிவந்திருக்கு. சிவஞான போதம் தான் திருவாசகம், ஆகமம் தான் திருவாசகம்ங்கிறாங்க. நாம் அதை நாம் நினைக்கிற மாதிரி பாடுவதற்காக மட்டும் எழுதப்பட்டது அல்ல. அதைத்தான் முதல் மந்திரத்துல சொன்னார். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே தெரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெரிவித்து சிவமாக்கி அலையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேன். சிதம்பரத்துல போய் அந்தமிலா ஆனந்தத்தை பார்த்தேன். இப்ப திருநாவுக்கரசர் சிதம்பரம் போறாரு சார். நடராஜர் அவரை பார்த்து என்ன கேட்டாராம்? என்று வந்தாய் என்னும் திருக்குறிப்பே. திருநாவுக்கரசர் என்னைக்கு வந்தீங்க சிதம்பரத்துக்கு அப்படின்னாராம். நாம போனா அப்படி கேட்கிறாரா? நம்ம போனா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்? அவருக்கு குரு நீ எல்லாம் எதுக்கு வந்தான்னு என்ன கேட்பார். ஏ பக்கத்துல இருக்கிற ஒழுங்கான கொழும்பு கோயிலுக்கே ஒழுங்கா போக மாட்டேங்கிறாங்க, ஒண்ணு யார் வர சொன்னது? அப்படியான திருநாவுக்கரசருக்கு காட்டிய அந்த காட்சியை யாருக்கு காட்ட மாட்டேங்கிறாரு? நமக்கு காட்ட மாட்டேன். வள்ளலாருக்கு எத்தனை மாதத்திலே காட்டியிருக்கிறாரு? ஆறு மாத குழந்தையா இருக்கும்போதே காட்டியிருக்கிறார். அதனால நடராஜர் வழிபாடுங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி பார்த்துட்டு வர்றதில்லை. நாயன்மார்கள் பார்த்ததுக்கும் நம்ம பார்த்ததுக்கான வேறுபாடு என்னங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த திருமந்திரத்துல நடராஜரை நினைச்சு அழுறதெல்லாம் பாடுறாரு திருமூலர். மடத்தூர்ல பேசணும்ல, நடராஜரை பார்த்து அழுவதையெல்லாம் பாடுறாரு. நம்ம திருமூலர்னா தத்துவம் பேசுறவருங்கிறோம். நடராஜரை பார்த்து எப்படி உருகணும், எப்படி அழணும், யார் அடியார் எல்லாம் சொல்றாரு. அதனால் இந்த மந்திரம் பொருள் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஐம்பொறிகளின் வசப்பட்டு அறியாமை அடைந்து இறந்து ஒழிவதற்கு காரணமாக இருந்த என்னை இறந்தபின் வானிலே அலைந்து போய் நரகத்துல போய் விழுற மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. என்னுடைய மனதை நீ புனிதமாக்கினாய். குரு சொல்ற, மாணிக்கவாசகர் சொல்ற, நீ குருவா வரலன்னா நான் நரகத்துக்கு போயிருப்பேன் அப்படிங்கிற. நான் நரக நீ புனிதமாக்கினாய், என்னை சிவமாக்கினாய். சிவமாக்கினாய் என்ன அர்த்தம்? அதான் சாயுச்சிய நிலையை கொடுத்தாய். அதற்கு மேல் சைவத்தில் பயணம் கிடையாது. சாயுச்சிய நிலைக்கு மேல பயணம் கிடையாது. அதான் வீடு பேற்று நிலை எனக்கு நீ தந்தாய், என்னை அடிமை கொண்டாய். முடிவில்லாத பேரின்பமான அழகு கொண்ட தில்லை சபையில் நான் இதையெல்லாம் கண்டேன். நடராஜரை பார்த்தேன் என்பதைத்தான் அந்த விழா ஆனந்தம் கண்டேன்னு அர்த்தம். நடராஜரை பார்ப்பதை ஆனந்தமாக பார்த்தேன்னு எடுக்கணும். பார்த்தது நடராஜர் தான், ஆனா எனக்கு என்ன தெரிஞ்சது? ஆனந்தமாக தெரிஞ்சதுன்னு எடுக்கணும் என்று நேரம் கருதி நான் வழக்கமான டைம்ல இருந்து ஏழு நிமிஷம் அதிகமாக எடுத்துட்டோம். நம்ம நிறைவு பண்றோம். ஒரு அபிராமி அந்தாதி சொல்லுங்கன்னா நிறைவு டீச்சர் அதுக்கு ஒரு வந்த பிறகு நம்ம நிறைவு பண்ணிக்கிறோம். மைக் எடுத்துக்க, அப்படியே டீச்சருக்கு கொடுத்துறோம். இந்தா இந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
வெளிக்கேயருளுண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினையே கூட்டினையே என்ன கூட்டினையே.
போட்டோ யார் எடுக்கிறா? போட்டோ எடுத்து போடுங்க. கூட்டினியே
திருச்சிற்றம்பலம்.
டீச்சர்கிட்ட கொடு. என்ன கூட்டு இனியே? இவன் கூட்டு சாப்பிட்டு போனோம் நிறையா. ஆ சொல்லுங்க டீச்சர்.
திருச்சிற்றம்பலம். ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. அருள்மிகு மாரியம்மன் கோயில் பக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐந்து மாதங்களாக நான் இல்லாத போதும் இந்த ஆன்மீக சொற்பொழிவை மிகச் சிறப்பாக ஆரூர் அடிகள் விடாமல் நடத்தியதற்கு ஆன்மீக பேரவையின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து முறை பெரிய புராணத்தை முடிச்சுட்டு இப்போ ஆறாவது முறையாக தொடங்கி இருக்கிறார். இது பெரிய சாதனைங்க, யாராலையும் முடியாது. ஒவ்வொரு தரமும் வெவ்வேறு விதமாக தான் அவர் விண்ண யோசிக்கிறாரு, பேசுகிறார்.
அதுதான் அதுதான் டீச்சர்.
ஒரு தடவை சொல்கிற கருத்தை இன்னொரு தடவை சொல்கிறது இல்லை. ரொம்ப சிறப்பாக பெரிய புராணத்தை வகுப்பை நடத்தி கொண்டிருக்கும் அவருக்கு அருள்மிகு மாரியம்மன் மிகுந்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தரணும்னு வேண்டிக்கலாம். இன்னைக்கு வந்து அற்புதம் அற்புதம்னு சொன்னார். அற்புதம்னா நம்ம அடாடா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதான் அற்புதம். அப்படி இல்லையா? அவர் என்ன சொல்றார்,
ஆணவ மலம் நீங்கினாதான் அற்புதம்,
ஆணவத்தை ஒடுங்கணும், ஆணவம் ஒடுங்கிடுச்சுன்னா அதுதான் அற்புதம்.
பெரிய செய்தி.
நல்லா எப்படி யோசிச்சிருக்காரு, ஆணவத்தை ஒடுக்குனா அதுதான் அற்புதங்கிறத அவர் நல்லதா சொன்னாரு. அதே மாதிரி சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது சின்ன குழந்தைக்கு புரியுற மாதிரி மூணு மலங்களை அடக்கினி இந்த உயிருமே இறைவன், இறைவன் கூட இந்த உயிர் சேர்ந்ததுன்னா சைவ சித்தாந்தங்கிறது எவ்வளோ சிறப்பாக சின்ன குழந்தைகளுக்கு கூட புரிகிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. தில்லையை பற்றி நிறைய சொல்லியிருந்தாரு. எல்லாரும் தில்லைக்கு போக முடியாது, குருவனுடைய அருள் இருந்தால் தான் போக முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தையும் சொல்லியிருக்காரு. நடராஜர் சிலைக்குள்ளேயே எழுத்து எழுத்து இல்லைன்னா இது இல்லை, அந்த அவருடைய உருவம் ஆனது அதுலேயே அடங்கிருச்சு, எழுத்துக்களால் ஆனவர் தான் இறைவனே அப்படின்னு சொன்னார்.
எழுத்தால் ஆனது.
சூரியனை பற்றி நல்லா சொன்னார். அகையிருள் புற இருள், கிழக்கு சூரியன் வந்து புற இருளை நீக்குது, அகையிருளை நீக்கிறது இறைவன் சிவபெருமான் தான் சூரியன். சூரியன் நினைச்சாலும் நம்ம சிவபெருமானத்தை நினைக்கணும் அப்படிங்கிறத நல்ல கருத்துக்களை எல்லாம் கூறியிருக்காரு.
ஸோ பார்த்தீங்கன்னா திருவாசகமும் அந்த தில்லையோட சேர்ந்து தான் இன்னைக்கு எப்போ பாரு அப்படி தான் ஒத்து தான் வருது.
எப்பவும் ஒத்து தான் வரும்
பெரிய புராணத்துக்கு அதுக்கு நல்ல தொடர்புடைய தான் கருத்துக்கள் நல்லா சொல்லியிருக்காரு. நம்மளுடைய ஆரூர் அடிகள் வந்து உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று மேன்மேலும் இப்போ நிறையா இந்த நவராத்திரியில தான் பார்த்தோம், அவர் இல்லாத பத்திரிக்கை இல்லை, எல்லா பத்திரிகையிலும் அவருடைய பேர்.
வேலைகள்.
அதை விட நம்ம குழந்தைங்க திருவாவடுதுறை ஆதீன குழந்தைகளுடைய நிகழ்ச்சி ரொம்ப சூப்பர். அந்த அம்மா சொல்லுச்சு திருநூறு பேசுனதை பற்றி சுமதி ஸ்ரீ திரு எல்லா குழந்தைகளும் இப்படி திருநூறு பூசியிருக்காங்களே, எங்களுக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு.
ம் கார்த்திகா கார்த்திகை விளம்பரம்.
அது நம்ம உடுமலைக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அது யாரால கிடைச்சிருக்கு? ஆரூர் அடிகளால். இல் குழந்தைகளுக்கு வந்து ஆன்மீகம் போய் சேரணுங்கிறதுல ரொம்ப விவரமா இருக்காரு.
ஆ ம்
ம் அதனால
ஆ பழனி ஓதுவாரம் சொன்னாருங்கிறாங்க.
ஆமாம், வந்திருந்த அனைத்து சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டீச்சருக்கு பிரசாதம். அமெரிக்காவில் இருந்தாலும் தன் நினைவு முழுவதையும் மாரியம்மன் மேலேயே வைத்துக்கொண்டு இந்த ஆன்மீக பேரவையை வழிநடத்தி நமக்கு வழிகாட்டினாங்க ஆசிரியை அவர்கள். அங்கிருந்து வந்தவுடனே நம்ம நிகழ்ச்சியில கலந்து சிறப்பு செய்தார்கள். குழந்தைகளுக்கெல்லாம் சிறப்பு செய்தாங்க. நான் பேசக்கூடிய இந்த செய்திகளை அப்படியே சரியா ஒரு சின்ன கருத்து கூட மாறுபாடு அழகா உள்வாங்கி நல்லா தொகுத்து சொல்றாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க கடைசியில் டீச்சர் பேசும்போதாவது வாங்கன்னு சொல்லியிருக்கோம், வாங்கன்னு சொன்னோம். அப்படி சிறப்பாக சொன்ன ஆன்மீக பேரவை தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்லி, வருகை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி, எல்லாருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்வோம். சிவகுமார் சார் எது சொல்றாரா? ஆ, வான்முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி நல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் சிவாய நம.